மிதுன ராசி நேயர்களே, நீங்கள் நினச்சா என்ன வேணாலும் செய்யலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த யோகங்கள்லாம் இருக்கும், உருவாக்கக்கூடிய யோகங்கள்லாம் உண்டு. பிறக்கின்ற ஆங்கில புத்தாண்டில் இருக்கக்கூடிய கிரக நிலை ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னா, நீங்கள் வேலை செய்கிற இடத்துல கண்டிப்போடு இருங்க, கராராக விஷயத்தில் எடுத்துன்னு சொன்னால் மிதுன ராசிக்காரர்கள் மற்ற சில ராசிக்காரர்கள் வரி வந்து எதையும் சாராமல் எதையும் எதிர்பார்க்காமல் நிறைய உதவிகள் பண்ணியிருப்பீங்க. ஜனனி ஜன்ம சௌக்கியானம் வர்தனை குல சம்பதம் பதவி பூர்வ புண்ணியானம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறேன். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2026ஆம் ஆண்டு, 2026ஆம் ஆண்டு யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம் என்று வாங்க தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஒவ்வொரு வருஷமும் நம்ம எவ்வளவோ இழப்புக்கள், எவ்வளவோ நல்லது கெட்டது, நம்மளுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எவ்வளவோ பேரை நம்ம இழந்திருக்கோம், எவ்வளவோ ப்ளஸ் மைனஸ் நம்ம இந்த வாழ்க்கையில் பார்த்துன்னு இருக்கோம். அந்த வகையிலே 2026ஆம் ஆண்டு எல்லாருக்கும் எப்படி இருக்க போகிறது, என்னென்னலாம் நம்ம வாழ்க்கையில் சந்திக்க போகிறோம், 2026இல் மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரையில் நம்ம ராசிக்கு எப்படி இருக்கும், முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் என்னென்னலாம் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறத கவனித்து பாருங்கள். என்னென்ன கோவில் பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன், நேரம் கிடைக்கும்போது அந்த வருஷத்தில் அந்த ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. நிறைய நல்ல மாற்றங்கள் நல்ல விஷயங்கள் இருக்கும். 2026ஆம் ஆண்டிலே புதிய வியாதிகள் பிறக்கும். அதாவது அந்த வியாதிகள் அப்படிங்கிறது அது எப்படின்னே தெரியாது, குழந்தைகள் முதல் ஆரம்பிக்கும் அந்த புதிய வியாதிகள். சூறக்காற்று, படுகொலை அதிகரிக்கும், நிலநடுக்கம் ஏற்படும், காட்டு தீ பரவும், அதே போல கடல் அதிகபட்சம் உள்வாங்குதல், அண்டை நாட்டுடன் பல பிரச்சனைகள், பல போர், அந்த மாதிரியெல்லாம் சில விஷயங்கள் வரும். அரசியல் மாற்றம் நிச்சயமாக நாம் பார்க்கலாம். அரசியல் மாற்றத்தை நிச்சயமாக பார்க்கலாம். அரசியல் சண்டை, அரசியல் பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கும். செய்தியாளர்களுக்கு பல பிரச்சனைகள், பல இன்னல்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். செய்தியாளர்கள் குறைந்தபட்சம் 25 பேருக்கு மேல் படுகொலை செய்யப்பட வாய்ப்புகள் உள்ளது. நல்ல பேர் போன ஆட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மரணிக்கக்கூடிய சம்பவங்கள் நடைபெறும். இது வந்து பார்த்தீங்கன்னா தீரா பகை காரணமாக சில விஷயங்கள் நடக்கும். அரசியல் மாற்றங்கள், குழந்தைகள் பாதிப்பு, வாகன விபத்து, போதைப் பொருட்கள் அதிக அளவில் விற்பனை, கட்டுக்கடங்காத அளவுக்கு. இங்கே இந்தியாவில் நீ என்ன வேணாலும் பண்ணலாம், இதே வெளிநாட்டில் பண்ணினோன்னா அது பிரச்சனையே வேற மாதிரி இருக்கும். ஆனால் இதெல்லாம் அதிகரித்து போகுதல். காவல்துறை சில நேரங்களில் அலட்சியமாக செயல்படுதல், இது எல்லாமே இருக்கும்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 12 ராசிகளுக்கான சாதகம் பாதகத்தை எல்லாமே பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறதையும் பாருங்கள், பரிகாரத்தை பண்ணுங்கள். 2026 அதிக அளவில் நீங்கள் நன்னா இருக்கணும், வெற்றி பெற வேண்டும், வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும். உங்களோட இஷ்ட தேவதா குலதேவதா துணை கொண்டு நீங்கள் வாழ்க்கையில் அமோகமாக இருக்கணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். யாரெல்லாம் Jothidar Yugam சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் பேசக்கூடிய எல்லா விஷயங்களும் நீங்கள் தெரிஞ்சு. வருகிற ஆங்கில புத்தாண்டு அப்படின்னு சொல்லும் பொழுது அது என்னைக்கு பிறக்கிறது நமக்கு அப்படின்னு சொன்னால் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நமக்கு பிறக்கிறது. ரைட்டு. அன்றைய தினம் துவாதசி போக அடுத்தது திரையோதசி திதி வருது. ரெண்டாவது அன்னைக்கு யோகம் எப்படி தெரியுமா இருக்கு? நாளெல்லாம் மரண யோகமாக இருக்கு. இன்னும் சிறப்பாக கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் இருக்கு. நாள் ஃபுல்லாக யோகம் சரியா இல்லை. நேத்திரம் ஜீவன் கிடையாது, நேத்திரம் கிடையாது, ஜீவன் அறதான் இருக்கு. உயிர் நாடின்னு சொல்லுவாங்க, ஜீவன் அறதான் இருக்கு. முக்கியமாக 2026ஆம் ஆண்டு பிறக்கிறது அப்படின்னு சொன்னால் முதல் பாதி சதய நட்சத்திரத்தில் இருக்க, அடுத்த சில பாதி வந்து புரட்டாதி நட்சத்திரம். நட்சத்திரம் இரண்டு நட்சத்திரமா பிறக்கிறது. சதய நட்சத்திரம், அடுத்தது புரட்டாதி நட்சத்திரம். யோகம் மரண யோகம். ஸோ அப்போ இந்த 2026 நீங்கள் மிகவும் கவனத்துடன் எச்சரிக்கையுடன் எடுக்க வேண்டும். செவ்வாய்க்கிழமை வர்றதுனால முருகனை பிடிச்சிருங்க, வாழ்க்கையில் பெரிய அளவில் வருவீங்க. செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை இருக்க பிடிச்சிருங்க. இதே வேற கிழமையில வந்தால் வேற தெய்வங்கள் வரும். செவ்வாய்க்கிழமை வந்திருக்கிறதுனால முருகப்பெருமானை பிடிச்சிட்டா வேற எதுவுமே தேவையில்லை. அவருக்கு மிஞ்சின தெய்வம் கிடையாது. முருகப்பெருமானை இருக்க பிடிக்க வாழ்க்கையில பெரிய அளவா. மாற்றத்தை விரும்பும், புதுமைகளை விரும்பும், அதை உருவாக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களே, நீங்க நினைச்சா என்ன வேணாலும் செய்யலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த யோகங்கள்லாம் இருக்கும், உருவாக்கக்கூடிய யோகங்கள்லாம் உண்டு. பிறக்கின்ற ஆங்கில புத்தாண்டில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளின் அமைப்புக்கு ஏற்ப வாழ்க்கையில் இனி வரப்போகின்ற நாட்களை பிறக்கப் போகும் சுப அசுப பலன்களை வாங்க தெரிஞ்சுக்கலாம். செயல்பாடுகளில் புத்திசாலித்தனம், அனுபவம் வெளிப்படும். பரவாயில்லையே, நல்லா எக்ஸலண்ட்டாக பண்ணுறேன், பரவாயில்ல, you are well talented person அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இடமாற்றம் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். அதே போல் உறவினர்களிடத்தில் அரவணைத்து செல்வது நல்லது, நன்மதிப்பை ஏற்படுத்தும். காரசாரமான பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. உடன் பிறந்தவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள். தாய்மாமன் வழியில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். கற்பனை சார்ந்த துறைகளில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். கணித துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல சிறப்பான ஒரு அம்சம் உண்டு. சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. குடும்பத்தில் புதிய நபர்களின் வருகையால் மகிழ்ச்சிகள் சூழல்கள் உண்டாகும். எதிர்பார்த்திருந்த சில உதவிகள் கிடைப்பதில் தாமதம் உண்டு. குறுகிய தூர பயணங்களால் நன்மை ஏற்படும். குலதெய்வ தொடர்பான பணிகளை மேற்கொள்வதற்கான யோகம் உண்டு. சில பேர் சொந்தமாக கோயில் கட்டுறதுக்கான யோகங்கள் உண்டு. தந்தை வழியில் முன்னேற்றமான நல்ல பலன்கள் உண்டு. தந்தையோட கருத்து வேறுபாடுகள் குறையும்.
பெண்களுக்கு எடுத்தோம்னா வாக்குறுதிகள் அளிப்பதை தவிர்ப்பது நல்லது. நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி தேர்தலில் தான் வாக்குறுதி கொடுக்குறாங்கன்னா பெண்களும் நீங்களுமா வாக்குறுதி கொடுக்கணும் சொல்லுங்கள். குடும்பத்தில் நான் அதை செஞ்சுறேன் இதை செஞ்சேன்னு சொல்லிட்டு செய்ய முடியாமல் கஷ்டப்பட தேர்தலில் இருக்கிறவங்க ஒரு பேச்சுக்காவது வாக்குறுதி கொடுக்கணும், கொடுத்து தான் ஆகணும். நான் இதை செஞ்சிடறேன் அதை பண்ணிடுறேன்னு. பெண்கள் நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நீங்கள் வாக்குறுதி கொடுக்கணுங்கிறது கிடையாது. நான் இந்த பணம் கொடுத்துட்றேன், நான் உனக்கு இதை செஞ்சுறேன் அதை பண்ண, சில நேரத்தை கொடுக்க முடியாமல் போவீங்க, மன சங்கடப்படுவீங்க. சிறு குறு தொழிலில் இருப்பவர்களுக்கு ஆதரவு மேம்படும். ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் அமையும். பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழுவாக ஆன்மீக பயணங்கள்லாம் போகிறதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். ஆன்மீக பயணம்னா அது ஆன்மீக பயணமாக இருந்தால் நல்லது. பஸ்ஸுக்குள்ளேயே ஆட்டம் போட்டுன்னு போனீங்கன்னா அது ஆன்மீக பயணமாக இருக்காது, அது வேற பயணமாக இருக்கும், பார்த்துக்கோங்க. குழந்தைகளிடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை பிறக்கும். தந்தை வழி ஒத்துழைப்பால் பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கும். எடுத்த காரியத்தில் வெற்றி உண்டாகும். எதிர்காலம் பற்றிய பயம் நீங்கும். ஸோ கவலைப்பட. மாணவர்களுக்கு பாடங்கள் இருந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். பெரியோர்களின் ஆலோசனை புதிய பரிமாணத்தை ஏற்படுத்தக்கூடிய யோகங்கள் உண்டு. ஆரோக்கியம் தொடர்பான சில பிரச்சனைகள் குறையும். ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கருத்துக்களை மனதளவில் சில மாற்றங்கள் ஏற்படும். விளையாட்டு திறமைகளை வெளிப்படுத்த விளையாட்டுத் துறையிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாணவ மாணவிகள் பெரிய அளவில் பேரெடுக்கக்கூடிய யோகங்கள் உண்டு. செஸ்ஸில், ஓட்டப்பந்தயத்தில், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பளுதூக்கும் போட்டிகள் சில இதிலெல்லாம் நல்ல கோல்டு மெடல், சில்வர் மெடல்லாம் சொல்கிறாங்களே, அதிலெல்லாம் நிறைய நல்ல யோகங்கள் உண்டு. வேலையில் எதிர்பார்த்த நல்ல மாற்றங்கள் நடக்கும். நல்ல சமூகத்தில் நல்ல மதிப்பு அந்தஸ்துகள் உதவும். சக கலைஞர்களிடம் நல்ல ஒரு பேசி பழகிறதுல நல்ல ஒரு இதுவாக வச்சுக்கோங்க. மேலதிகாரிகள் ஒத்துழைப்பு, ஆதரவு, மகிழ்ச்சி கண்டிப்பாக தரும். அதே போல் இன்னொரு விஷயம் வந்து என்ன அப்படின்னா, நீங்கள் வேலை செய்கிற இடத்துல கண்டிப்போடு இருங்க, கராராக இருங்க. ஆனால் சண்டை போடுற அளவுக்கு வச்சுக்காதீங்க. பதவிகள் மீண்டும் கிடைக்கும். இழந்த பதவி மீண்டும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஸோ கவனம் பாருங்க. தொழிலில் உயர்நிலை அடைய சாதகமான வாய்ப்புகள் அமையும். புதுமையான விஷயங்கள் நடக்கும். அதே போல் வரி விஷயங்களில் வரி விதிகளுக்கு உட்பட்டு செயல்படுவது. இந்த வருஷத்தில் எடுத்துன்னு சொன்னால் மிதுன ராசிக்காரர்கள் மற்ற சில ராசிக்காரர்கள் வரி டாக்ஸ் கட்டுறது கொஞ்சம் அதிகமாக போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. புதிய வாகன சேர்க்கைகள் உண்டு. கலைத்துறையில் இருப்பவர்கள் புதிய திருப்பங்கள் ஏற்படும். எதிர்பார்த்திருந்த வெளியூர் பிரயாணங்கள் கலைத்துறையினருக்கு அதிகமாக இருக்கும். புதிய கட்டிட திறப்பு விழாலாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அங்கீகாரங்கள் கிடைக்கும். அதே போல் கலைஞர்களுக்கு அப்படின்னு எடுத்தோம்னா பெண் கலைஞர்களுக்கு, காமெடி நடிகர்களுக்கெல்லாம் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். சில நடிகர்களுக்கு உடல்நிலை பாதிக்க ஏற்பட்டு ஹாஸ்பிட்டாலிட்டி கொஞ்சம் பயம், நடுக்கம் வரக்கூடிய சூழ்நிலை வந்துடும். அதாவது நல்ல ஒரு பேர் போன நடிகர் நடிகைகள் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு அந்த உடல்நிலை பாதிப்பு அப்படிங்கிறது ஒரு பரபரப்பாக பேசப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு பணியில் அதீதமான கவனம் வேண்டும். பல வருட உழைப்புக்கான மதிப்புகள் கிடைக்கும். சில பேர் வந்து எதையும் சாராமல் எதையும் எதிர்பார்க்காமல் நிறைய உதவிகள் பண்ணியிருப்பீங்க. அதற்கான ஒரு அங்கீகாரம் இப்போ உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. எதையும் சமாளிக்கக்கூடிய மன குழப்பங்கள் இருக்கும். ஆனால் எல்லாத்தையும் சமாளிச்சிருவீங்க. நேர்மையாக செயல்படுவதால் பொறுப்புகள் மேம்படும். சிலரின் மேலிடத்து நடவடிக்கைகள் பார்வையும் உங்கள் மீது வரும். நீங்கள் என்ன செய்கிறீங்க, என்ன பண்ணுறீங்க, மேலிடத்து பார்வை உங்கள் மீது படும் அப்படிங்கிறது கண்டிப்பாக படும். ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கை அம்மன் வழிபாடு நிறையா செய்யுங்க. தொழில் சார்ந்த தடைகள் குறியும் நிறைய முக்கிய விஷயங்கள் நடக்கும். பழமுதிர்ச்சோலை போயிட்டு வாங்க.
வடபழனி முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. திருப்போரூர் முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய பாதாள செம்பு முருகன் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. இதெல்லாம் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை தரக்கூடியதாக இருக்கும். டிவோர்ஸ் கேஸ் சில விஷயங்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக சில விஷயங்கள் போகும். இரண்டாவது திருமணம் நல்லபடியாக நடக்கும். சிறு குறு தொழில்கள் சிறப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. சில விஷயங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு கல்யாணமே நடக்காமல் இருந்தவங்களுக்கு கல்யாணம் கூடி வருவதற்கான மாங்கல்யம் ஏறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. திருமணேஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. கல்யாணம் மட்டும் எனக்கு தடங்களா இருக்குன்னு சொன்னா திருமணேஸ்வரர், திருமணஞ்சேரி வேற. நீங்க திருமணேஸ்வரர் அப்படிங்கிற ஒரு கோவிலே இருக்கு, ஆனா அது எங்க இருக்குன்றதை நீங்க கண்டுபிடிங்க. ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா நான் திருமணேஸ்வரர், இது அந்த சுவாமி பேரே வந்து திருமணேஸ்வரர் அப்படின்னு தான் பேரு. ஸோ நான் என்றைக்குமே நான் சொல்லுவேன், சில விஷயங்கள் வந்து பரிகாரம் சொல்லும்பொழுது அந்த கோயில் பேரை மட்டும் சொல்கிறேன், நீங்கள் கொஞ்சம் கண்டுபிடிங்க, எனக்கு தெரியும் போது நான் உங்களுக்கு பதிவாக நான் போடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். திருமணேஸ்வரர்னு பேர், ஆனால் திருமணஞ்சேரி கிடையாது. ஆனால் அந்த திருமணேஸ்வரரை பார்த்துட்டு வந்தால் இந்த ராசிக்கு நல்லது நடக்கும். ஸோ அதை ட்ரை பண்ணுங்க, அதுக்கு போயிட்டு வாங்க. சொத்து தொடர்பான நிறைய நல்ல விஷயங்கள், நல்ல சூழ்நிலைகள் எல்லாமே நடக்கும். கடன் சம்பந்தமான விஷயங்கள்லாம் தீர்ந்து ஓரளவுக்கு நல்ல சந்தோஷமாக நல்லா சிறப்பாக இருப்பீங்க. உங்களுக்கான சில விஷயங்கள், அதாவது எத்தனை பர்சன்டேஜ் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, குறைஞ்சபட்சம் 80% வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்கு. சிறப்பு, வாழ்க வளமுடன். இதுவரையிலே நாம் பார்த்தது 12 ராசிகளுக்கான சாதகம் பாதகம் எப்படி இருக்கும், பரிகாரங்கள் எல்லாமே சொல்லியிருக்கேன். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பொது பலன்கள். 2026ஆம் ஆண்டு பிறக்கக்கூடிய நாள் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான சில சூழ்நிலைகள்லாம் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே பொது பலன்களாக நான் கொடுத்துருக்கேன். இந்த பொது பலன்களே 90-95% உங்களுக்கு பளிச்சிருக்கும். சில பேருக்கு அது பலிதமாகுது. உங்களுடைய ஜென்ம ஜாதகம் என்று சொல்லக்கூடிய, சுய ஜாதகம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய பிறந்த ஜாதகத்தை பார்த்து டெஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, ஒரு வாட்ஸ்அப் பண்ணி உங்களுடைய சுய ஜாதகத்தை 2026 எனக்கு எப்படி இருக்கும், எனக்கு நல்லதெல்லாம் நடக்குமா, அரசாங்க வேலை கிடைக்குமா, என்னுடைய திருமணம் எப்படி இருக்கும், வெளிநாடு போவேனா, நான் என்னெல்லாம் எப்படியெல்லாம் என்னுடைய சக்ஸஸ் இருக்கும், என்னுடைய கெரியர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா 2025 ஒருவர் தன்னுடைய கெரியரின் உச்சத்தை விட்டுட்டு அரசியலுக்கு வந்திருக்கார். நீங்கள் அந்த கெரியரின் உச்சத்தை நீங்கள் எப்போ தொட போறீங்க அப்படிங்கிறத ஒருத்தர் தொட்டுட்டு கெரியரோட உச்சத்தை தொட்டுட்டு வந்துட்டார், அரசியலுக்கு வந்துட்டார். நீங்கள் அந்த உச்சத்தை எப்போ தொட போறீங்க, அவர் தொட்டுட்டு வந்துட்டார், நீங்கள் எப்போ தொட போறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சுபம்.